நம திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் பிஎம்சி அஸ்ட்ராலஜி புக்தா ஐயா அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். தாந்திரீக பரிகாரங்கள் பகுதி பதினாறு. ஐயா ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது தயானந்த குப்தா, கிருஷ்ணகிரி. இந்த வாய்ப்பையும் நல்வா இதை கொடுத்த என் சிவ பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் இந்த குழுவில் பயணித்து வரும் ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஞானத்தையும் தியானத்தையும் போதித்துக் கொடுத்த பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும், சொர்ணமாலா பத்ரிஜி அவர்களுக்கும், மகாவதார பாபாஜி அவர்களுக்கும், சதானந்த யோகி அவர்களுக்கும், காத்திரெட்டி நாயனா அவர்களுக்கும் மற்றும் பிரபஞ்சத்துக்கும் விஸ்வசக்திக்கும் என்னுடைய பெற்றோர்களுக்கும் நன்றிய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நமக்கு இந்த அளவுக்கு அருமையாக கொடுத்திருக்கும் இந்த சூழ்நிலைக்கு முதலில் பிரபஞ்சத்துக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம். ஐயா, இன்னைக்கு நம்ம தார்மீக ப தாந்திரிக பரிகாரங்கள் வந்து பாகம் பதினாறு. இந்த பதினைந்து பாகத்திலேயே நமக்கு வந்து அருமையான ஆதரவு கொடுத்துட்டு வந்ததுக்கும் நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டும் சந்தேகங்கள் தீர்த்தும் உங்களுக்கு வந்து முடிந்த அளவுக்கு ஒரு உண்மையாக இருக்குது அப்படின்னா நான் நிஜமாவே உங்கள் எல்லோருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். ஐயா, இப்போ வீட்டுல பயன்படுத்துற குத்து விளக்கு இப்படித்தான் இருக்குன்னுட்டு ஒரு கணக்கு இருக்குதுங்க. ஆனா எல்லோருடைய வீட்லயுமே கட்டாயம் குத்து விளக்கு இருக்கணும் இல்லையா, காமாட்சி விளக்கா அது இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஏன்னா வந்து பெண்கள் இருக்கும் இடத்தில் கண்டிப்பாக ஆஹ் அந்த குத்து விளக்கு இருக்கணும்னுவாங்க. குத்து விளக்கு பெண்கள் இல்லாத வீட்டுல இருக்காரு. அதனால அந்த குத்து விளக்கு கூட ஒரு கணக்கு இருக்குதுங்க. என்ன கணக்கு, ஒரு அளவு இருக்குதுன்னா அத இப்படி ஜான் மாதிரி தான் போடுவாங்க, அடின்னு சொல்ல மாட்டாங்க, ஜான் தான் அது. ஆனா ஆனா அடி சொல்லுவாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, ஒன்னு ஒரு அடி இருக்கலாம், ஒரு ஜான் இருக்கலாம், ரெண்டு ஜான் இருக்கக்கூடாது, மூணு ஜான் இருக்கலாம், நாலு ஜான் இருக்கக்கூடாது, அஞ்சு ஜான் இருக்கலாம், ஆறு கூடாது, ஏழு ஜான் அதெல்லாம் மே அதுக்கு மேல போறது எல்லாமே பொதுவாக ஆஹ் அஞ்சு ஜான் கூடவே கோயிலுக்கு கோயில்ல தான் வைப்பாங்க. மேக்சிமமா அந்த மூணு ஜானுக்குள்ளார தான் நம்ம வீட்டுக்குள்ளார இருக்கும், அது மேல வைக்க மாட்டாங்க. இந்த குத்து விளக்கு செய்பவர்கள் கூட எல்லாருமே சாஸ்திரப்படி தான் செய்வாங்க. இப்போ புதுசா வந்தவங்க தான் ஆஹ் வந்து ஃபேன்சியா செய்யறேன்னு சொல்லி ரெண்டு அடியில ரெண்டரை அடியில எல்லாம் செய்யறாங்க. அது தவறுங்க. அந்த ரெண்டு அடி ரெண்டரை அடியில செய்யறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதுல இருக்கிற வைப்ரேஷன் போயிடுங்க. அந்த வைப்ரேஷன் போகுங்கிறதுனாலதான் அதை வந்து அந்த அந்த லெவல்லே ஒன்னு ஒரு அடி மூணு அடி அந்த மூணு ஒரு இன்ச்சு மூணு இன்ச்சுல வச்சு செய்யறாங்க அப்படி சொல்றாங்க. ஆகையால நம்ம வந்து அந்த சாஸ்திர பிரகாரம் செஞ்சோம்னா அந்த வைப்ரேஷன் போகாம இருக்கும். அதை நீங்க பண்ணிக்கோங்க. அடுத்தது விளக்கு சொன்னோம். அந்த விளக்க ஒரு தீபம் ஏத்தணும்னா இப்ப எல்லாருமே பல வகையா சொல்றாங்க. இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், வெற்றிலை தீபம் ஏத்தனா நமக்கு வந்து ஆஹ் எல்லா கோரிக்கையும் நிறைவேறுதுன்னு சொல்றாங்க. சரி, அப்ப வெற்றிலை தீபம்னா என்ன? இதை பற்றி நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டே இருக்கிறாங்க. அது பொதுவாக என்ன சொன்னோம்னா அது வந்து செவ்வாய்க்கிழமை அன்று நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் இல்லையா, அன்னைக்கு நம்ம வெற்றிலை தீபம் போடுறது மிகுந்த விசேஷமா கருதப்படுகிறதுங்க. எப்போது போடலாம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில போடுறது விசேஷம். செவ்வாய் ஓரை எப்போ வருதுன்னு கேட்கணும் இல்லையா? ஆறு மணி காலையில ஆறு டு ஏழு, அடுத்தது ஒரு மணி டு ரெண்டு மணி, அடுத்தது எட்டு டு ஒன்பது. இந்த மூணு மணி மூணு டைம் இருக்குதுங்க. இந்த மூணு டைம்ல நம்ம எப்பயாவது நம்ம வந்து இந்த வெத்தலை தீ வந்து தீபம் ஏத்துறது ரொம்ப சிறப்புங்க. எப்படி வந்து தீபம் ஏத்துறதுன்னா, ஒரு வெற்றிலை தீபம் ஏற்றுவதுன்னா ஒரு தட்டுல ஆறு வெத்தலை வச்சிடணுங்க. அந்த தட்டுக்குள்ளார வைக்கணும், ஆறு வைக்கணும். வெளியே காம்பு இருக்கிற மாதிரி, வெளியே வந்து இந்த இது இருக்கிற மாதிரியும் உள்ளோர உள்ளோர் சைடு காம்பு இருக்கிற மாதிரி வைக்கணும். அதெல்லாம் வச்சு அதுக்கு மஞ்சள், குங்குமம், பூ எல்லாம் வச்சு அலங்கரிச்சுட்டு சந்தனம் எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தட்டுக்கு நடுவுல வந்து ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைக்கணும். நெய் ஊற்றி ஏற்றணுங்க. இந்த தீபம் ஏத்தணும்னா ஆஹ் வேணும் வேணும்னா வெற்றிலை தீபம் ஏத்துறதுக்கு முன்னால வெற்றிலை காம்பு பகுதியெல்லாம் கிள்ளிடணுங்க. காம்பு காம்புடன் தீபம் ஏற்றுவது கூடாதுங்க. இது போல ஒன்பது வாரம் செஞ்சு வந்தீங்கன்னா உங்கள் கோரிக்கையெல்லாம் கண்டிப்பாக நிறைவேறும். இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள், குழந்தை பாக்கியம் வேணும்னு கேட்கறவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை கிடைக்கணும்னா வேலை கிடைக்கும். வீட்டுல கணவன் மனைவிக்குள்ளார ஏற்படும் இது வந்து அந்யோன்யம் இல்லைன்னா அது அந்யோன்யம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது மாதிரி நிறைய சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். எது எது வேணும் தேவையோ அது அந்த கோரிக்கையை வச்சு அந்த தீபத்தை ஏற்றிட்டு வந்தா, வெத்தலை தீபம் ஏற்றிட்டு வந்தா சிறப்பா நடக்குதுன்று வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆகையால இது இது பண்ணிட்டு வாங்க. அடுத்தது நம்ம இன்னொன்னு சொல்ல போகணும்னா, ஒரு கோடி கடன், கோடி ரூபாய் இருக்குங்க கடன், என்னால தீர்க்கவே முடியாதுங்க, அப்படி ஒரு கடனுங்க, என்ன பண்றது தெரியலையே, தலையா விதியா என்ன, ஓ என் தலையில இப்படி ஆணியில் எழுதிட்டானேன்னு வருத்தப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த கோடான கோடி கடனை அடைக்கக்கூடிய இந்த பெருமாள் மந்திரத்தை சொல்லி வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு வழி பிறக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன அந்த மந்திரம்? யாருக்கும் நீங்க சொல்லிடாதீங்க, உங்களுக்கு மட்டும் ரகசியமா சொல்றேன். என்னன்னா ஓம் யக்ஷராஜாய நமக, இதை மட்டும் நீங்க சொல்லணுமே வரணும். இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. இதை வந்து தினசரி சொல்லிட்டே வந்தீங்கன்னா போதும். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் சொல்லிட்டு வந்தாலே உங்கள் வாழ்க்கையில பெரிதொரு மாற்றம் ஏற்படும். என்னென்ன கோடி கோடியா கொண்டு வந்து கொடுப்பாங்கன்னு நீங்க நினைக்காதீங்க. உங்களுக்கு அந்த வருமானத்திற்கு, அந்த அந்த கடனை தீர்க்கக்கூடிய வருமானத்திற்கு உண்டான அனைத்து வழியும் பெருமாள் உங்களுக்கு காட்டுவாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் தப்பு, அதுதான் ரைட் இல்லைங்களா? மீனை பிடிக்கிறத விட மீனை மீனை கொடுக்கறத விட மீனை பிடிக்கிறது கத்து கொடுக்கறது தான் சிறப்பு இல்லையா? தானா எந்திரிச்சு நிக்கலாம் அந்த மாதிரி. அதனால அது ஒரு இது பரிகாரங்க. அடுத்தது பெண்கள் எந்த அளவுக்கு பூ வச்சுக்கிறாங்களோ அந்த மாதிரி அந்த இப்போ விளக்கும் ஏத்தியா, விளக்கு எப்படி இருக்குன்னு சொல்லியாச்சு, விளக்கும் ஏத்தியாச்சு. விளக்கு ஏத்தின பிறகு நம்ம கடனா இருந்தா கடன் தீக்கிற மாதிரியும் சொல்லியாச்சு. அடுத்தது என்ன சொல்றோம், பெண்கள் வந்து தலைக்கு பூ வைக்கலாம். ஆமா வைக்கணும். பூவை வச்சு கொண்டாங்கன்னா அந்த அளவிற்கு அவங்க பெண்ணிடம் வந்து செல்வம் பெருகும், ஐஸ்வர்யம் பெருகும் சொல்றாங்க. ஒருவர் கொடுக்கும் பூவை எந்த காரணத்தை கொண்டும் வேணான்னு சொல்லக்கூடாது. அதாவது பெண்கள்லாம் வந்து ஒரு க நல்ல காரியத்துக்கு போறாங்க, ஒரு க கல்யாணத்துக்கு போனாங்கன்னா சில பேர் தலையில பூ வச்சுட்டு வருவாங்க, சில பேர் வச்சுட்டு வர மாட்டாங்க. அவங்களுக்காகவே என்ன செய்வாங்கன்னா பூ வந்து எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஜான் அளவுக்கு வச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது கூட நீங்க வேணாம்னு சொல்லாதீங்க. சில பேர் சுமங்கலிங்க வீட்டுக்கு போனாங்கன்னா வச்சுக்கோங்கம்மான்னு சொல்லி கூட கொடுப்பாங்க. அந்த மாதிரி சந்தர்ப்பத்துலதான் நீங்க பூவை கொடுத்தாங்கன்னா வேண்டாம்னு சொல்லக்கூடாதுங்க. அதே மாதிரி ஒருவர் வந்து கொடுக்கும் பூவை வந்து வேணாம்னு சொல்லாதீங்க இருந்ததுன்னா அதுக்கு நம்ம வேண்டாம்னு சொன்னா நமக்கு அந்த ஐஸ்வர்யம் வர்றது தடைப்படும் சொல்லுவாங்க. அதே போல சாஸ்திரங்கள்ல ஒரு என்ன அப்படி சொல்றாங்கன்னா, ஒரு சூடி கொண்ட பூ வந்து தலையில வச்சுட்டு திருப்பி அதை வந்து கீழே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து திருப்பி நம்ம எடுத்து வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் பாத்துக்கணுங்க. அப்படி என்ன செய்யலாம்? இப்போ அடுத்தது நம்ம ஒரு சின்ன ஒரு இது சமாச்சாரம், கோயிலுக்கு போறோம். சிவபெருமான் கோயிலுக்கு போனோம்னா நம்ம எப்படி பெண்கள் கடைபிடிக்க வேண்டியதுன்னா ஆஹ் எப்படின்னா ஒரு முழு மனதுடன் பெண்கள் வந்து சிவ வழிபாடை செய்யணும். எப்படின்னா எந்த நாள்ல சிவபெருமானை நம்ம வழிபட்டாலும் ஆஹ் என்ன பலன் கிடைக்கும்னா ஆஹ் அது இருக்குங்க. பிரதோஷ நாட்கள் நம்ம விரதம் இருந்து வழிபடுறது ரொம்ப சிறப்புங்க. பெண்கள் வந்து கணவருடைய நலன்களுக்காகவும் குழந்தைகள் குடும்ப குழந்தைகள் நலனுக்காகவும் குடும்ப நலனுக்காகவும் இந்த பிரதோஷ நாட்கள்ல வழிபடலாம். திருமணம் ஆகாத பெண்கள்லாம் வந்து நல்ல கணவன் கிடைக்க வேண்டி வழிபாடு செய்யலாம். திங்கட்கிழமை அன்று சிவபுராண புராணமோ அல்லது லிங்க புராணமோ சொல்லி சொல்லி ஆஹ் அது சிவனை வழிபடுவது ரொம்ப சிறப்புங்க. அடுத்தது வந்து அவங்க வந்து அவங்க அம்மா கொஞ்சம் வழி அப்ப வந்து அவங்க வந்து சிவன் வந்து கா காத்தல், அழித்தல், படைத்தல், மறைத்தல், அருளல் என்கின்ற ஐந்து வகையான செயல்களை செய்து வருவதால அவருக்கு அவரை வழிபடுவதால நமக்கு அமைதி கிடைக்குங்க. சரி, அப்போ சாவன் மாத சிறப்புன்னா என்ன அப்படின்னா, முக்கியமான விசேஷங்கள்ல பால் கொண்டு அபிஷேகம் செய்யும் போது மனதை சுத்தமாகும், தூய்மையாகும், ஆஹ் தூய்மையான எண்ணத்துடன் செய்ய வேண்டும். சிவாலயம் அது முப்பது ரூபாமா, ரெண்டு இடத்த இருபது ஐம்பது ரூபா. ஆமா, சிவ ஒவ்வொரு முறையும் நம்ம சிவாய நமக சிவாய நமகன்னுட்டு சொல்லிக்கிட்டு அந்த வந்து செய்யணும். அந்த பால் ஊற்றணும், நிதானம் அபிஷேகம் பண்ணணும், நிதானமாக செய்யணுமே தவிர்த்து அவசர அவசரமா செய்யக்கூடாது. அதே போல வந்து அதே போல ஆஹ் என்ன செய்யணும்னா குளிச்சுட்டு நல்லா அமைதியா இருக்கிற மாதிரி நிதானமா செய்யணும்னு சொல்றாங்க. பூஜைக்கு வில்வேலையோ அல்லது வெள்ளை பூக்களோ அல்ல அல்லது ஹலோ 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 இருக்கீங்களா? கேக்குதா? ஹலோ ஹலோ சிவா சார் கேக்குதுங்களா? சிவா சார்
கேக்குது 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 கேக்குதுங்க ஐயா.
ஹலோ. ஆ சரி சரி சரி, மழை பெய்யுது, ஒரே நிமிஷம். அப்புறம்
ஒரே நிமிஷம் கண்டினியூ பண்ணிக்கோ கண்டினியூ பண்ணிக்கோ.
ஆ சொல்லத்தான். அப்போ சிவா சிவாய நம என்ற நாமத்தை சொல்லிக்கொண்டே தான் அதை வந்து பால் அபிஷேகம் செய்யணும். நிதானமா தான் ஊத்தணும்னு சொல்றாங்க. அதாவது நம்ம நின்றுட்டு ஊத்தக்கூடாதுங்க, குவிந்து அல்லது அமர்ந்து தான் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. பூஜைக்கு வில்வேலையோ அல்லது வெள்ளை வெள்ளை பூக்களோ பொருட்களோ நம்ம வந்து நம்ம ஆஹ் வந்து போடுறது சிறப்புங்க. அப்புறம் குளிக்காமலோ இல்ல மற்ற டைம் மாதவிடாய் டைம்லயோ காலங்களெல்லாம் செய்யக்கூடாதுங்க. பிரம்ம முகூர்த்தம் சரியான பூஜை நேரம் சொல்றாங்க. இது போல செய்தால் வீட்டுல நல்ல இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணமாக இருக்குங்க. அப்போ மஞ்சள் பயன்படுத்த இது சிவனுக்கு பண்ணும்போது மஞ்சள் பயன்படுத்த வேண்டாம்னு சொல்றாங்க. அதுக்கு பதிலு வந்து நம்ம உம் வந்து ஆஹ் என்ன அதாவது செய்ய அதாவது மஞ்சள் ஊற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து நெ- நெத்தியில குங்குமம் அஹ், தரிக்க வேண்டும். திருநீர் கூட தரித்து கொள்ளலாம். அந்த மாதிரி நமச்சிவாயா என்று உச்சரித்து நாம வந்து அபிஷேகம் செய்யறது ரொம்ப சிறப்புன்னு சொல்றாங்க. ஆகையால நம்ம வந்து சிவனை பூஜை செய்யறது எப்படின்னுட்டு கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது என்னன்னா வந்து ஒரு யார் மனிதன்னுட்டு ஒரு சின்ன கதை. அது எப்படின்னா, ஒருத்தர் வந்து சம்பாதிச்சு மனி ம- சம்பாதிக்கிறவங்க காசு நிறைய பணம் வச்சிருக்கவங்களா மனிதனானா இல்ல. அப்போ வரலாற்று நிற்பவன் மனிதனானா அதுவும் கூட இல்ல. அதெல்லாம் கிடையாதுங்க. அப்ப யார் தான் மனுஷன்? அடுத்தவர் மீது எவன் ஒருவன் அக்கறை கொண்டிருக்கின்றானோ அவனே மனிதன் என்று புத்த பெருமான் சொல்லியிருக்கிறாரு. அவர் கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அப்போ அவர் மட்டுமா, திருவள்ளுவர் கூட சொல்றாருங்க, அறிவிலார் ஆகுவதுண்டோ பிரிதொரின் அஹ், பிரி பிரிவின் நோய் தன் நோய் போற்றார் கடைன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ இதை நம்ம எந்த அளவுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னா, தனக்கு என்ன மாதிரி ஆனாலும் சரி ஒருத்தருக்கு உதவணும் வரும்போது அவங்க வந்து தன்னுடைய உயிரை கொடுத்தாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, அப்போ ஒரு சின்ன கதை சொல்லிட்டு அது இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஒரு பையன் வந்து ரோட்ல நடந்து போறான். அவனை வந்து ஒரு ஷேர் ஆட்டோக்காரன் அடிச்சிட்டு போயிடுறாங்க. அவன் என்ன போய் பறந்து போய் விழுகுறான், தலையில அடிபட்டுடுது, ரத்தம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுதுங்க. யாராவது வாங்கலேன் அப்படின்னு அங்க இருக்கிறவங்க எல்லாரும் கேட்கறாங்க, யாராவது வாங்கலேன் இந்த பையனை ஆஸ்பத்திரியில சேர்த்தலாம்னு சொல்றாங்க. யாரும் வந்து வர்றதில்ல. அப்போ அந்த யார் இந்த இவங்க இந்த பையனோட அம்மா அப்படின்னு கேட்கும்போது ஒருத்தர் கத்துறாரு. அப்போ ஒரு குரல் கேக்குது, எண்ட மகனே எண்ட மகனேன்னுட்டு கேரளா பெண் ஒருத்தர் வெள்ளை சேலை கட்டிக்கிட்டு ஓடி வர்றாங்க. எண்ட மகனேன்னு எண்ட மகனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்யறாங்கன்னா தன்னோட மடியில போட்டுட்டு அந்த பையனை அழுகுறாங்க. ஆட்டோவை கூப்பிடுங்களேன், என் பையனை நான் ஆஸ்பத்திரி கொண்டு போகணும்னு சொல்றாங்க. அப்போ அந்த புடவை, வெள்ளை புடவை எல்லாமே அந்த சிக தண்ணி அந்த தலையில அந்த ரத்தம் கொட்டுறதுனால சிகப்பாக மாறிடுது. அப்போ வந்து அந்த பையனை ஆட்டோ கூட்டிட்டு வந்துட்டு அந்த அந்த ஆட்டோல போட்டுட்டு போறாங்க. நல்ல வேலையா வந்து என்ன ஆகுதுன்னா, பக்கத்திலேயே ஒரு ஆட்டோ இருக்குது. ஹலோ, ஆஹ் பக்கத்திலேயே ஒரு பிரைவேட் ஆஸ்பத்திரி இருக்குதுங்க. அந்த அவரை கொண்டு போய் சேர்த்திடுறாங்க, ஐசியூல சேர்த்துறாங்க. இப்போ ஒரே பரபரப்பா இருக்குதுங்க. அப்போ ஐசியூல இருந்து கேட்கறாங்க, இந்த மருந்தனை எல்லாம் வாங்கிட்டு வாங்க சீக்கிரம் சீக்கிரம்ன்றாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த அம்மா அப்படியே எடுத்துக்கிட்டு போய் பக்கத்துல இருக்க மெடிக்கல் ஷாப்ல கொடுக்குறாங்க. அந்த பெண்மணி மருந்து கடைக்காரங்க ம மருந்தெல்லாம் வச்சுட்டு பத்தாயிரம் ரூபாய் ஆகுதுங்க பில்லுன்னா. அப்போ அந்த அம்மா கையில அவ்வளவு காசு கூட இல்லைங்க. இருந்தாலும் என்ன பண்ணுது, தன் கைய கையில இருக்க நகையை கழட்டுது, காதுல இருக்க நகையை கழட்டுது. அப்போ எல்லாமே வந்து கழட்டி கொடுத்து சரியா போச்சுங்களா. அப்போ மெடிக்கல்காரனுக்கு ஒரு டவுட்டு, ஒருவேளை இது டூப்ளிகேட்டாக இருக்குமோ, இமிட்டேஷன் ஆக இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறாரு. இது நீங்க இருந்தாலும் என்ன சொல்றாருன்னா, அவர் காசு தான் முக்கியமா இருக்கு பாக்குறாங்க. அதனால அவர் என்ன சொல்ற, உங்க செல்போனை கழட்டி வச்சுட்டு போங்க, செல்போனை வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு. அதையும் கூட அந்த அம்மா யோசிக்காம அத நகையெல்லாம் கழட்டி கொடுத்ததும் அந்த செல்போனை கழட்டி செல்போனையும் வச்சுட்டு அந்த மருந்தையெல்லாம் அள்ளி எடுத்துட்டு அணைச்சி எடுத்துட்டு போறாங்க. அது அப்படியே அந்த ஐசியூல கொடுக்குறாங்க. அந்த ஐசியூல கொடுத்துட்டு அவன் ஒரு மணி வெயிட் பண்றாங்க. ஒரு மணி நேரம் ஆகுது, ரெண்டு மணி நேரம் ஆகுது. ஆனா அந்த மருந்து அந்த மருந்தெல்லாம் கொடுத்த பிறகு என்ன ஆச்சுன்னே தெரியலன்னு அந்த ஒரே டென்ஷன்ல அந்த அம்மா இருக்கிறாங்க. அப்போ அந்த மருந்து கடைக்காரன் ஒரு ஒரு சின்ன ஒரு கியூரியாசிட்டி, அந்த மருந்தெல்லாம் நம்ம கொடுத்தோமே அந்த பையனுக்கு என்ன ஆச்சுன்னு போய் எட்டி பார்க்கலாம்னு சொல்லி அங்க போறாங்க. அந்த பேஷண்ட்டுக்கு ஏதாவது ஆச்சா அப்படின்னுட்டு அந்த ஐசியூல அவங்க அவங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும் இல்லையா, அந்த நர்ஸு கிட்ட கேட்கறாங்க. அந்த அந்த நர்ஸம்மா சொல்லுது, அப்படின்லாம் ஒண்ணும் இல்லைங்க, பையன் பொழைச்சிட்டான், ஒன்றும் பெரிய ஆபத்துல இருந்து தப்பிச்சுட்டான், கரெக்ட் நேரத்துக்கு இந்த அம்மா கூப்பிட்டு வந்து சேர்த்திட்டாங்க அப்படின்னு. அப்போ சரிம்மா நல்லதா போச்சு அப்படின்னு. சரி யாருன்னு வந்து அந்த கதவை திறந்து எட்டி அந்த ஸ்கிரீனை தள்ளி பாக்குறாரு. பார்த்தா அங்க படுத்துட்டு இருக்கிறோம் அவங்க பையன், அந்த மெடிக்கல் ஸ்டோரோட பையன். ஐயோ சரியான ஆஹ் நேரத்துல கொண்டு வந்து இவங்க சேர்த்துட்டானா இல்லைன்னு என் பையன் எனக்கு இல்லையே அப்படின்ட்டு அப்படியே ஒரு பெரிய ஷாக் ஆயிடுறாரு. அப்போ இவருக்கு கண்ணுல தண்ணி முட்டிட்டு வருது. ஓடி வந்த அந்த அம்மா காலை கட்டிட்டு, அம்மா இந்த அந்த புடவையெல்லாம் ரத்தமா இருக்குது, படிஞ்ச ரத்தம், கையில ஜபமாலையும் தலைய தலையெல்லாமே விரிச்ச கோலத்துலையும் அந்த அம்மாவை ப அப்படியே அந்த பையனுக்காக பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அம்மா அம்மா இது என்னோட பையன்மா, இவனுக்காக நீங்க உங்க நகையெல்லாம் கழட்டி வச்சீங்களாம்மா, அதெல்லாம் பத்தாதுன்னு உங்க செல்போனெல்லாம் நான் வைக்க சொன்னேனாம்மா, அது எல்லாமே நீங்க வந்து எந்த வித அப்ஜெக்ஷனும் இல்லாம வந்து நீங்க வந்து செஞ்சீங்கன்னாம்மா அப்படின்னு சொல்லக்குள்ள அந்த அம்மா என்ன செ அந்த அம்மா என்ன செய்யுது, அவன் அந்த மெடிக்கல்காரரோட தலையை கோதி விட்டுக்கிட்டு, தம்பி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க தம்பி, இந்த ப்ரேயர் உங்களுக்கும் சேர்த்தி தான் பண்ணியிருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கணும், பையனும் நல்லா இருக்கணும், நீங்கள் கடையில் என்ன செய்யணுமோ நீங்கள் அதுதான் செஞ்சீங்க, இது ஒன்றும் தப்பான காரியம் இல்லைப்பா, நீ உன்னுடைய கடமையை தான் செஞ்ச அப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கும் அந்த மெடிக்கல் ஸ்டோர்காரனுக்கும் அவங்க அவர் வந்து இது சொல்கிறாங்க. அப்போது என்ன இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, மனிதாபிமானங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பாருங்க. அதாவது வாழும்போது வந்து செத்து செத்து பிழைப்பவன் மனிதனா, இல்லை வாழ்ந்த பிறகு வந்து தன் பெயரை நாட்டி நினைப்பவர்கள் மனிதனா, பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக செந்நீரும் சிந்தும் மனிதன் எவனோ அவனே மனிதன் அப்படின்ட்டு ஒரு பாட்டு கூட இருக்கு. அந்த பாட்டு பிரகாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அம்மா ஒரு உதாரணமா இருக்கலாம். அதே போல அந்த அந்த விஷயத்துல எந்த அளவுக்கு வந்து நம்ம கத்துக்கணும், இது வந்து ஒருத்தர் செய்யும் போது நமக்கு வந்து செஞ்சா எப்படி இருக்கும், நாம் அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னுட்டு நம்ம நினைச்சு சரியா இதா இருக்குங்க. அதனால நம்ம வந்து எப்பயுமே நம்ம வந்து ஒரு ஆஹ் மனிதாபிமானத்தோட பழகணும். இந்த பக்கத்து வீட்டில் என்ன ஆகுதுன்னே நமக்கு இப்போ தெரியுதில்ல. இப்போ இந்த சுனாமி வரும்போது தான் நிறைய பேருக்கு பக்கத்து வீட்டில் யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சது, மூணாவது மாடியில் என்ன இருக்காங்க யாருன்னு தெரிஞ்சது, தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ அறிஞ்சவங்களோ அறியாதவங்களோ எல்லாருமே ஒருத்தருக்கு உதவி. இது வந்து நம்ம மனிதத்துவம் மனித நேயம் எல்லாத்தையுமே இந்த சுனாமி டைம்ல காமிச்சாங்க. அது எப்பயுமே நமக்கு அது வந்து இதாக இருக்கணும் இல்லைங்களா? அதே போல இன்னொரு சிறிய கதை, அதாவது பூதபிருத் என்ற திருநாமம் வாழ்க்கையை ஒரு மாற்றி அமைச்சது. அதுல வந்து ஒரு ஒரு அடியாருடைய கதை இதுங்க. இது என்னன்னா திருவரங்கம்னு சொல்லுவாங்க, ஸ்ரீரங்கம்னு சொல்றோம்ல, அது ஸ்ரீரங்கத்துல ஒரு ஏழை வை வை வைணவன் தினமும் வந்துடுறாருங்க கோயிலுக்கு. தன்னுடைய பதினாறு குழந்தைங்களை கூப்பிட்டுட்டு வந்துடுவாருங்க. ஏழை தானே, அங்கே எங்கே அவங்கள கோயிலை பிரசாதம் கொடுத்து அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிட்டு இருந்தாருங்க. பதினாறு குழந்தைங்க கோயிலுக்கு வரும்போது என்னன்னா எல்லாம் வந்து முண்டி அடிச்சுட்டு போய் முன்னால் நின்று பிரசாதத்தை வாங்கிக்குவாருங்க. இது எல்லாருமே பா பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் அங்கே கோயிலில் இருக்கிறவங்க எல்லாம் சொல்கிறாங்க, என்ன நீங்கள் இந்த மாதிரி செய்றீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் ராமானுஜர்கிட்டையும் சொல்லிடுறாங்க. அப்போ ராமானுஜர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, அவரை கூப்பிட்டுட்டு வந்து, நீர் வந்து தினசரி பிரசாதம் வாங்கிட்டு தான் இருக்கிறீங்க, ஆகையால காலையில மாலை வந்து அதாவது போ போறீங்க இல்லையா, அதனால இத்தனை கூச்சலும் குழப்பமும் இருக்கு, தினசரி ஏதாவது ஒரு தொண்டு செய்யுங்க, அது உழவார ப தொண்டு ஏதாவது செஞ்சீங்கன்னா அப்புறம் யாரும் எதுவும் உங்களை கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர் சொல்றாரு, அந்த வைணவர் சொல்றாரு, ஐயா எனக்கு ஏதும் வந்து தெரியாதனால்தான் நான் தினசரி இப்படி ஆகுது என்றார். எனக்கு வேதமும் தெரியாது, திவ்ய பிரபஞ்சமும் தெரியாது, விஷ்ணு சகஸ்ரநாமத்துல பூத புருத் பூத புருத் என்கின்ற அந்த மந்திரம் ஒண்ணு மட்டும்தான் நான் தெரியும். இப்படிப்பட்ட நான் எப்படிங்க பதினாறு குழந்தைங்களை ஆஹ் வச்சு காப்பாத்துறது, உணவளிப்பது என்று திருப்பி கேட்டார். அப்போது ஸ்ரீ ராமானுஜர் என்ன சொல்றாருன்னா, அதுவே போதும்பா, என்ன காலை முதல் இந்த வா ஒரு வார்த்தையை ஒன்னே வந்து இப்ப ஜபிச்சுக்கிட்டே இருங்க, உன்னை தேடி நீ உணவை தேடி நீ போக வேண்டாம், உன்னை தே உன்னை தேடி இந்த உணவு வரும் அப்படின்னு சொல்லி ராமானுஜர் சொல்லிடுறாரு. பூத பிரத்தியே நமக, பூத பிரத்தியே நமக என்று சொல்லிக்கொண்டே இருப்பாராம். அப்படி சொல்லிட்டு அவரு இருந்துடுறாரு. கொஞ்ச நாள் போனா அவர் வர்றதே இல்லை. அப்போ அடுத்த நாள் முதல் இந்த வைணவர் என்ன செய்யறாருன்னா, கோயிலுக்கு வருவதை வருவதை தினசரி ஆஹ் வந்து வர்றதில்லை. அப்போ என்ன ஆகுதுன்னா, தினசரி படைக்கிற அந்த இறைவனுக்கு படைக்கக்கூடிய திருவரங்கனுக்கு படைக்கக்கூடிய உணவு இப்போ ஒரு பாகம் கா இது காணாம காணாம போயிட்டே இருக்குது. அப்போ ஸ்ரீ ராமானுஜருக்கு இந்த சமாச்சாரத்தை சொல்றாங்க. ராமானுஜர் என்ன செய்யறாருன்னு தெரியல. அப்போ அவர் கேட்கிறாரு, என்னையிலிருந்து இப்ப அந்த மாதிரி காணாம போகுதுன்னா, நீங்க அந்த ஏழை வைணவனுக்கு நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க இல்லையா, அன்னையிலிருந்தே காண்றதில்ல அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, என்னடா இதுன்னு சொல்லி போய் அந்த வைணவரை கூப்பிட்டு வாங்கன்றாங்க. கூப்பிட்டு வர வேணாம், நானே போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவர் ஏதோ வந்து அங்க பாத்தீங்கன்னா அங்க கொள்ளிடத்துக்கு ஓரமா ஒரு கரையோரத்துல ஒரு ஒரு குடிசல் போட்டு அங்க குடிசையெல்லாம் பத்தொன்பது பதினாறு குழந்தைகளையும் வச்சுக்கிட்டு ஆரோக்கியமா இருப்பதா பாக்குறாரு. அவரு அந்த பிராமண அந்த வைணவரை கூப்பிட்டு கேட்கிறார், அம்மா தினசரி நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்களே, உங்களுக்கு தினசரி உணவு எங்கிருந்து வருகிறது என்று கேட்கிறார். அதற்கு அந்த வைணவர் சொல்றார், ஒரு தினசரி இருவேளையும் ஒரு சிறுவன், ஒரு சின்ன பையன் உணவை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போயிடுறாருங்க அப்படின்னு. தினசரி வர்றாரா? ஆமா தினசரி வர்றார். நான் தினமும் பூத புருதே நமக என்று சொல்லிக் கொண்டே இருப்பேன். அவர் வந்து க இது பண்ணிட்டு அவர் வந்து ஜபிச்சுட்டு போறதுனால அவரை வந்து எனக்கு இந்த மாதிரி உணவெல்லாம் கொடுத்துட்டு போயிடுறாருங்க அப்படின்னு சொன்னார். அப்போ யாருன்னு தெரியுமா என்று கேட்டார். அதற்கு அவர் வந்து அவர் தான், வேற யாரும் இல்லை. அப்படி எனக்கு பேர் கேட்கும்போது அவர் சொன்னாரு, என்னன்னா அழகிய மணவாள ராமானுஜதாசன் அப்படின்னுட்டு சொல்லி சொல்லியிருக்கிறான் அந்த பையன். அப்போ ராமானுஜருக்கு அதிர்ச்சி ஆயிடுது, ஆனந்த கண்ணீர் வருது. என்னடா இது, எனக்காக அவர் வந்து இறைவன் ரங்கன் வந்து தன்னுடைய சிறிய வடிவில வந்து தினசரி உங்களுக்கு உணவு கொடுத்து போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்ல சொல்ல அவர் கண்ணில் தண்ணீர் வருது. அப்போ ஆஹ் என்ன ஆகுதுன்னா, அந்த பூத பிரதேய நமக அப்படின்னு நாம நாம சொல்லத்தான் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஆஹ் உணவும் கிடைக்குது அப்படின்னா, நீர் அந்த வார்த்தையினை உண்மையுடன் ஜபிச்ச காரணத்தினால்தான் உம்மா உம் பாதுகாத்து வந்திருக்கிறார், அவர் கருணையை நினைத்து மகிழ்ந்து வாழ்த்தினார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பூத பிரத்யய நமகன்னு மனசார அவர் வந்து அவர் ஜபிக்கிறதுனால, தியானம் பண்ணதுனால அவருக்கு அந்த ஆஹ் இறைவன் திருவரங்கனே வந்து சிறிய உருவில் வந்து அவருக்கு உணவளித்து விட்டு செல்கிறார். இது போன்ற நம்ம நிறைய க வந்து அனுபவத்தை நம்ம வந்து கேட்கலாம். பலவித இதுலேருந்து நூல்களிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆகையால நம்ம வந்து இறைவனிடத்துல எப்பயுமே நம்ம நம்பினார் கெடா கெடாருன்னு சொல்லுவாங்க இல்லையா? இறைவன் மேல நம்ம எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இறைவன் நம்ம மேல ஆஹ் கருணை காட்டுவார், அருள் புரிவார், ஆஹ் நமக்கு வேணுங்கிற இதெல்லாம் கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கலாம். இதுவரையும் எனக்கு இப்போ சொற்பொழிவை அமைதியாகவும் இந்த ஆதரவளித்தும் கொடுத்த உங்கள் அனைத்து ஆத்ம நண்பர்களுக்கும் என் வணக்கத்தையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நரம் தாழ்த்தி சிரம் கூப்பி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, நன்றிங்க ஐயா, நன்றி நன்றி. சங்கீதா இருக்கீங்களா? சங்கீதா ரொம்ப ரொம்ப நன்றி. கண்ணகி அம்மா, உங்களுக்கு கேள்வி வேண்டா கேள்வி கேட்கலாம். கார்த்திக் பன்னீர்செல்வம் ஐயா, உங்களுக்கு என்ன கேள்வி வேண்டா கேள்வி கேட்கலாம்.
ஆஹ் வணக்கம் ஐயா, தயானந்த குப்தா ஐயா. பூத பிரத்தியே நமக. ரொம்ப அருமையா இருந்துங்கய்யா இன்னைக்கு தலைப்பு. ஆஹ் தாந்திரிகம் என்று இப்பதான் தெரியுது. ஆஹ் அருமையான தலைப்பு, நல்ல ஸ்பீச்சுங்கய்யா. ரொம்ப நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன்.
நன்றிங்க, நன்றிங்க ஐயா. முடிச்சுக்கலாமா?
மனித நேயம்ங்கிறது வந்து அது சொல்லும் போதே எனக்கு நிஜமாவே அந்த கொரோனா பீரியட்லயோ இல்லை அதே போல இந்த சு சுனாமி பீரியட்லயோ மெட்ராஸ்ல பட்ட அவஸ்தை, சென்னையில பட்ட அவஸ்தைங்கள்லாம் ரொம்ப இருந்தது. எல்லா கண்ட்ரி எல்லா சிட்டிலையுமே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கோடி இருபது கோடி வாங்கின வீடு எல்லாமே கூட ஒண்ணுமே இல்லாம எல்லாருமே தெருவில் தான் இருந்தாங்க. எல்லாருமே அங்க அன்னைக்கு ஜாதி பேத எதுவுமே வித்தியாசம் தெரியல, எல்லாரும் ஒன்னாயிட்டாங்க. அந்த நேரத்துல நான் பதினெட்டு கோடி வாங்கினேன், வீடு வாங்கினேன், ஏன் நான் தான் முதல்ல நீ தான் முதல்லனா இல்லை. அன்னைக்கு உயிர் பிழைச்சா போதுன்னுட்டு இருந்தாங்க, சோறு கிடைச்சா போதுன்னு இருந்தாங்க, பிரெட்டு கிடைச்சா போதுன்னாங்க, தண்ணி கிடைச்சா போதுன்னு இருந்தாங்க. யாரு என்னங்கிறது எல்லாமே அக்கம் பக்கம் இருக்கவங்க எல்லாமே ஒன்னானாங்க. அது ரொம்ப விசேஷமா இருக்கு இல்லைங்களா? அந்த ப- மனித நேயங்கிறது வந்து அது அ- அது உ- ஏற்படணுங்கிறதுக்காக சுனாமி வந்ததோ என்னமோ தெரியல. ஏ- அது தெ- அது வந்த பிறகு அது ஜனங்கள் வந்து அடுத்தவனுக்கு என்ன ஆகுது என்ன ஏதுங்கிறத வந்து ஒரு விழிப்புணர்வு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நான் இந்த ஸ்டோரியை நான் இது பண்ணாங்க சொன்னாங்க. ஹலோ
நன்றிங்க
ஹலோ,
ஆ.
நன்றிங்க ஐயா. கேக்குதா?
கேக்குதே கேக்குதே
சங்கீதா இருக்கீங்களா?
கேக்குதுங்களா? ஆ
முடிச்சுக்கலாமா ஐயா?
ஆ முடிச்சுக்கலாம்.
நன்றி நன்றி.
நன்றி பாலகிருஷ்ணன்.